நான் காற்று வாங்க போனேன், அங்கு கவிதை வாங்கி வந்தேன். என்ன இது, பாத்திரம் போல இருந்து சிரிப்பு சத்தம் கேக்கு. என்னது இது? என்னது இது? எம்பட்ட பத்திரக்காளி அக்கா இருக்காவ? ஏய், பேய்கள்லாம் கூட்டமா குளிச்சிட்டு இருக்கோம்ல, எதுக்கு எங்களை டிஸ்டர்ப் பண்றா? வெளிய போ.
எப்பா சாம்பு இருக்கா? மண்டையெல்லாம் பிச்சுக்குது, தலைக்கு குளிக்கணும். சாம்பு தானே கேட்டேன், ஏதோ சாம்பார் சாதத்தை கேட்ட மாதிரி ஓடுறாவ.
எக்கா பத்திரகாளி அக்கா, எக்கா பத்திரகாளி அக்கா, எங்கதான் இருக்கீங்களக்கா? எக்கா பத்திரகாளி அக்கா, அங்க பே பே பே. என்ன பியார்ச்சம்பழம் இருக்குதா? இல்லக்கா, அங்க பேய் இருக்குதுக்கா. பாத்தீங்களா பிள்ளைகளா, ஒரு பேயே இன்னொரு பேய் இருக்குதுன்னு என்கிட்ட சொல்லுது. இத அநியாயத்தை நான் எங்க போய் சொல்ல? எக்கா பத்திரகாளி அக்கா, வீட்டுக்குள்ள பேய் இருக்குதுன்னு சொல்றேன், என்னக்கா சம்மந்தமே இல்லாம பேசுறிய? ஆமா, என்ன கெட்டப்புக்கா இது? எல்லாரும் துணிய பீரோக்குள்ள அடுக்குவாவ, நீங்க எதுக்குக்கா துணிய மண்டை மேல அடுக்கி வச்சிருக்கீங்க? பாத்தீங்களா பிள்ளைகளா, இந்த பேய் ரைமிங்ல டைமிங்கா பேசுதான். நானே பேய பார்த்த பயத்துல நாய் மாதிரி ஓடி வந்திருக்கேன், என்ன பார்த்தா பேய்னு சொல்றிய? சுதா அப்படின்னா நீ நெசமான சுதா தானா? அக்கா பத்திரகாளி அக்கா, உண்மைய சொல்லுங்கக்கா, இந்த வீட்டுல என்னதான்க்கா நடக்குது? நான் சொல்றத கேட்டுக்கம்மா, உன் குழந்தைக்கும் அந்த பேய்க்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது. உன் குழந்தைக்கும் அந்த பேய்க்கும் என்னதான் சம்பந்தங்கிறத இன்னைக்கு ராத்திரி நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிப்போம். ஆமா ஆண்டி, நானும் என் கூட ஸ்பெஷல் போர்ஸை இறக்க போறேன். ஆஹா, ஸ்பெஷல் போர்ஸ் வந்துருச்சாட்டுக்கே. வாட்டி என் சிறுத்தை குட்டி.
யா chukki, ஹாய் பா. யா chukki, அந்த பேய் மட்டும் எங்க இருக்குதுன்னு சொல்லுப்பா. இந்த தோசைக்கல்ல போட்டு பொரிச்சு எடுத்துறேன்.
<laughs> கொஞ்சம் பொறுத்து கடி பூமாரி, பி கூல். இன்னைக்கு ராத்திரி அந்த பேய் கூட சண்டை போட்டுக்கலாம். ஆமா எட்டி பூமாரி, கையில எதுக்கிட்டி அழுக்கு சாக்ஸ மாட்டிருக்கா?
ஓ அதுவாப்பா, அது நான் அவசர அவசரமா போருக்கு கிளம்பலான்னு போனேன்னா அப்போ கிளவுஸ காணோம். உடனே எங்க ஸ்டோர் ரூம்ல இந்த அழுக்கு சாக்ஸ் இருந்துச்சா, அதான் எடுத்து கையில மாட்டிட்டு வந்துட்டேன்.
ஏது இது அழுக்கு சாக்ஸா?
ஆமாப்பா, இது நான் எல்கேஜில போட்ட சாக்ஸ். இத துவைச்சு 8 வருஷம் ஆச்சு. இந்தாப்பா மோந்து பார்.
சாச்சா முட்டாய் கடா சாமி. ஆத்தாடி, என்ன சத்தம் அது? அம்மா, மேல இருந்து தாம்மா சத்தம் வருது. அம்மா, அம்மா, யாரோ நம்ம வீட்டை இடிச்சிட்டு ஓட்ட போட்டுட்டு வர்றாங்கம்மா. எம்மாடி, யாரா இருக்கும்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போன பாய் வந்துட்டேன். யா chukki, என்னப்பா பேய் வரும்னு சொன்னா பேக மாட்டின காண்டாமிருகம் வந்திருக்குது. எது காண்டாமிருகமா? ஃப்ரெண்ட்ஸ், என்ன தெரியல, நான் தான் உங்க ஃப்ரெண்டு மாறா.
ஏலா, நீ மாறாவா இருந்துக்கா இல்ல டோராவா இருந்துக்கா, எதுக்குல எங்க ஊட்ட இடிச்சிட்டு உள்ள வந்திருக்கா?
என்ன பண்றதுங்க டுன்டுன் ஆண்டி, நான் மெயின் டோர் வழியா வந்தனா என்ன பார்த்து பேயெல்லாம் பயந்து ஓடிரும். அதான் வேகே தெரியாம ரகசிய வழியில வந்திருக்கேன்.
ஏது பேயி உன்னை பார்த்து பயந்து ஓடுமா?
ஆமா ஆமா. பூமாரி ஃப்ரெண்டு, நீங்க என்ன ஃப்ரெண்டு பண்ண போறீங்க? பேய்க்கு பிரியாணி சமைச்சு தர போறீங்களா? பொரிக்காஞ்சட்டிய தூக்கிட்டு வந்திருக்கீங்க. இலை மாறா, யார பார்த்து என்ன வார்த்தை சொன்னா? என்ன பார்த்தாலே பேயெல்லாம் பயந்து ஓடிரும். உன்னை பார்த்து ஓடாது. வேணா இந்த அழுக்கு சாக்ஸ் நாத்தம் தாங்க முடியாம வேணா ஓடலாம். ரோட்டுல ஓடுது காரு, இந்த மாறா பேய ஓட்ட போறான் பாரு. ஆஹா, காக்கா சாப்பாடு சாதத்தை சாப்பிட்டுச்சா? ரொம்ப கொடூரமா இருக்கு.
இலை மாறா, ஒன்ற பஞ்சு டைலாக கேட்டு அந்த காக்காவே கக்கா போயிருச்சுல.
ஜுக்கி அக்கா.
ஆத்தி, இவனா?
மம்மி, நானும் தம்பியும் இனி இங்க வந்தே தங்க போறோம்.
சுபின் கண்ணா, அது வேண்டாமா. நீ இன்னும் ஒரு வாரம் உங்க மாமா வீட்லயே தங்கிக்கம்மா.
இன்னும் ஒரு வாரம் தங்கணுமா? எதுக்கு மம்மி?
ஐயா சுபின் தம்பி, சொன்னா புரிஞ்சுக்கையா, இங்க பேய். எக்கா பத்திரக்காளி அக்கா, வேண்டாங்க்கா, பேய் இருக்குதுன்னு சொன்னா பாவம் புள்ள பயந்துருவான்.
சொல்லுங்க ஆண்டி, நாங்க ஏன் இங்க தங்க கூடாது?
சுபின் கண்ணா, இன்னும் ஒரு வாரம் மட்டும் உங்க மாமா வீட்ல தங்கிக்கம்மா. அதுக்கப்புறம் அம்மா வந்து உன்னை கூட்டு போயிடுறேன், சரியா?
முடியாது மம்மி, நாங்க ரெண்டு பேரும் தம்பிய பார்த்து தம்பி கிட்ட விளையாடணும்.
சுபின் கண்ணா, சொன்னா புரிஞ்சுக்கம்மா. இப்போ தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதான் உன்னை மாமா வீட்டுல தங்கிக்க சொல்றோம். தம்பி சரியானதும் நம்ம எல்லாரும் நம்ம வீட்டுக்கே போய் விளையாடிக்கலாம், சரியா? என்ன கண்ணு, சரியா?
சரி மம்மி, ஒரு வாரம் தானே, ஓகே. இந்த வீட்டுல என்னமோ நடக்குது, எனக்கே தெரியாம மறைக்க பார்க்காத, அது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். சரி மம்மி, அப்ப நான் வாரேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாம்மா.
ஆஹா, என்ன ஒரு எமோஷனல் சீனு. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எமோஷனை குப்பையில போட்டுட்டு ஆக்ஷன் மோடுக்கு வாங்க. <laughs> கல்லாப்பெட்டியில இருக்கும் காசு பேய விரட்டணும்னா இந்த மாறாத மாசு. மறுபடியுமா?